ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Dhanusu rasiக்கு kandagasani என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலப்பகை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும். காலப்பகைனா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் ஒரு ஆரோஸ்கோப்ல நீங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கும். அந்த பன்னெண்டு ராசி, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அதுல இங்க Dhanusu rasi வந்து ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்துக்கு. அப்ப காலச்சக்கரம்னா உங்களுக்கு டோட்டலா இருக்கக்கூடிய மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் ஒன்பதாம் இடம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து இங்கே kandagasaniனா நாலாம் இடம், ஃபோர்த் பிளேஸ் சாட்டன். இப்ப சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வை, பத்தாம் பார்வை அதாவது பத்தாம் பார்வை தான் கண்டம், கண்ட சனி, சரிங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து கண்டக சனி வந்து கொடுப்பார். அதே மாதிரி காலப்பகைனா அவரு சனி நிக்கிறார் இல்லையா, மீனத்திலிருந்து கன்னி வீட்டை பார்ப்பார். அப்ப கன்னி வீட்டை நேரா பார்க்கல சனியின் பார்வை நல்லா பார்த்துக்கோங்க, மூணு ஏழு பத்து. இப்ப கன்னி ராசியை பார்க்கறாரு, அடுத்தது வந்து உங்க ராசியை தனுசை பார்க்கறாரு. இப்ப கால காலப்பகைனா ஆறாம் இடம், அந்த பகை கடன் நோய். அப்ப அந்த இடத்த பார்க்கறதுனால அதே எஃபெக்டை இந்த கண்டக சனி Dhanusu rasiக்கு கொடுப்பாங்க. இப்ப இவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விபத்து, ஆபத்து, கண்டம் எல்லாமே ஏற்படும். எப்படி ஏற்படும்னா, சனி பகவான் பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோயை கொடுக்க போறார், ஒரு கடனை கொடுக்க போறார், ஒரு பிரச்சனையை கொடுக்க போறார். இப்ப இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறது, காலப்பகையிலேருந்து இதை எப்படி காப்பாத்திக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலப்பகையில கண்டகச்சனி பிரச்சனை இதெல்லாம் சொல்லியிருந்தோம். இது என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இரவு நேர பயணத்தை அவாய்ட் பண்றேங்க. சார் நான் இரவு நேரம் தான் என்ன வேலைக்கு போறேன் அப்படின்னா ஷார்ட் டிராவல் பிரச்சனை இல்லைங்க. லாங் டிராவல் நீங்க போறீங்க, இப்போ சென்னையிலேருந்து மதுரை, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், ஸோ கோயம்புத்தூர்லேருந்து சேலம், இந்த மாதிரி டிராவலிங் பண்ணக்குள்ள இரவு நேரத்தில் அதிகமாக கண் விழித்து வண்டி ஓட்ட வேணாம். நீங்கள் நல்லா ஓட்டக்கூடும், ஆப்போசிட்ல வரவங்க நமக்கு விபத்தை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா சனி பகவான் இருட்டுக்கான கிரகம். அப்போ இரவுல கண்டகச்சனின்றது நம்ம ராசியை பார்க்கல இரவுல தான் ஆபத்து விபத்து ஏற்படக்கூடும். அதே மாதிரி உணவு பழக்கங்கள், உணவை வந்து கரெக்டாக சாப்பிட்டு வரணும். கொஞ்சம் நீங்கள் வந்து அன்லிமிட்டெட் ஃபுட் எடுத்துட்டாலும் சரி, தேவையில்லாத வீ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாள் நைட்டு வச்சுருப்பாங்க, மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடாதீங்க. அதே டைமில் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தை மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா உணவும் உடற்பயிற்சியும் தான் நமக்கு கண்டகச்சனியில் காப்பாற்றும். அதே மாதிரி நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்கள் உள்ளே போகக்குள்ள சாப்பாடு, அதாவது உங்களுக்கு அன்லிமிட்டெட் ஃபுட்டுன்னு சொல்லி தருவாங்க இல்லையா, இப்போ வந்து நான் வெஜிடேரியனில் போகக்குள்ள நிறைய அன்லிமிட்டெட் ஃபுட் சாப்பிடுவாங்க. ஸோ எந்த எது கிடைச்சாலும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடக்குள்ள பிரச்சனைகளை அதிகமாக நம்ம உடம்பு அக்செப்ட் பண்ணிக்காது. இந்த இடத்துல Dhanusu rasiக்கு இந்த இவங்கெல்லாம் பார்க்கக்குள்ள என்ன பிரச்சனை வரும்னா, நோய்கள் அதிகமாக வரக்கூடும், கல் சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடும். அதாவது நம்ம உணவு குழாய் சம்மந்தப்பட்ட கல்லீரலில் வந்து டைஜஷன் ஆகாது. கல்லீரல் தான் ரொம்ப முக்கியம். அது வந்து இங்கே Dhanusu ராசிக்குள்ளே தான் இருக்குது. அதை நமக்கு வந்து பிரச்சனைகளை தருவார். அதே மாதிரி கால் பாதங்களில் அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது அடி வயிற்று கீழே உள்ள பிரச்சனைகள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்கு வரும். அதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ நோய் கண்டிப்பாக வரக்கூடும், ஒரு விபத்து வரக்கூடும், அதில் நீங்கள் அலர்ட்டாக இருங்க. அதுக்கப்புறம் தொழிலுக்கு வரக்குள்ள தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக கடன் வாங்காதீங்க. இப்போ வீட்டில் யாராவது சொல்கிறாங்க, இப்போ நாலாம் இடத்துல வந்து அம்மா சொல்கிறாங்க, மாமியார் சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு அட்வைஸ் வந்து பண்ணுறாங்கன்னா அதை கேட்டுக்கோங்க. பட் ஆனால் ரொம்ப செயல்முறைக்கு கொண்டு வராதீங்க. அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க, பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி அதை பண்ணு that put பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடன் வாங்கி லாக் ஆகாதீங்க. உங்ககிட்ட சொந்தமாக பணம் இருக்கா, ஒரு லட்ச ரூபா இருக்கா, ஐம்பதாயிரம் இருக்கா, அதை வச்சு மட்டும் இந்த இடத்துல நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல தனுசு தனுசு வந்து பார்ப்பாரு மற்றும் கன்னி ராசி காலப்பகை சொன்னோம் இல்லையா, மேஷத்துல இருந்து ஆறாம் இடம் கன்னி, கன்னி வீட்டை பார்க்கறனால காலப்பகை ஏற்படக்கூடும். அப்போ உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாக கொடுக்கும். மேக்சிமம் வீண் ஆடம்பர செலவு வந்து இந்த இடத்துல நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பொருள் வாங்குறேன், மொபைல் இருக்குது, பத்தாயிரம் இருக்குது, அதை ஐம்பதாயிரம் ஐஃபோன் வாங்குறேன்னு சொல்லி போகக்குள்ள உங்களுக்கு இஎம்ஐ மெத்தடில் பிரச்சனை ஆகும். பைக் வாங்கக்குள்ள, கார் வாங்கக்குள்ள யோசித்து வாங்க வேண்டும். அதை வாங்காமல் இருக்கிறது ரொம்பவே நீங்கள் சேஃபர் ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல கணவன் மனைவி விட்டு கொடுத்து தான் போயாகணும். கண்டக சனியில வந்து பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காம தான் போவாங்க. ஸோ இதுல வந்து தனுசு ராசிக்காரங்க ரொம்ப அலர்ட்டா நம்ம இருக்கணும். இதெல்லாம் வந்து காப்பாற்றக்கூடியவர் யாரு? ஒரே ஒரு பிரம்மாஸ்திரம் உங்களுக்கு யாருன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு. குரு என்ன பண்றாருன்னா ஏழாம் பார்வையாக செவன்த் பிளேஸ் உங்க ராசியை பார்ப்பார். எது வரைக்கும்? நெக்ஸ்ட் ஜூன் வரைக்குமே பார்ப்பார். அப்ப அதிசாரத்துல அவர் கொஞ்ச நாள் டிராவல் பண்ணி எட்டாம் இடத்துக்கு போவாரு. அப்ப வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அது எட்டாம் இடம் விபத்து, அதுவும் எட்டாம் இடம் தான். ஸோ அதுல வந்து கொஞ்சம் கவனமா நீங்க வந்து இருக்கணும். நேரத்திற்கு ஏற்ற மாதிரி சாப்பிடணும், தூங்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அப்ப நீங்க இப்போதைக்கு குரு வந்து உங்களை காப்பாற்றுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஆபத் வாந்தவன் அநாத ரட்சகன் குரு அப்படின்றவர் தான் உங்க ராசி அதிபதி. உங்களை பார்க்கக்குள்ள யோகம் தான். ஸோ அது அதனால குரு வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து தனுசு வந்து பார்த்தீங்கன்னா வில் சம்பந்தப்பட்ட அந்த வில்லேந்திய ராமர் சொல்லுவோம், அந்த ராமர் வழிபாடை அதிகமாக பண்ண பண்ண தட்சிணாமூர்த்தி ராமர் இவங்க ரெண்டு பேரும் தான் இவங்களுக்கு வந்து மெயின் காடாக வருவாங்க. நோய்கள் வந்துச்சுன்னா நமக்கு பயங்கர ஒரு பிரச்சனைகளை கண்டகச்சனெல்லாம் கொடுக்குறாரு. அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இதில் வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு மூலம், மூலத்துக்கு என்ன திசை என்ன புத்தி, ஏன்னா கேதுவோட திசைன்னா கேதுக்கு அடுத்தது உங்களுக்கு சுக்கிர திசை, சுக்கிர திசைக்கு அடுத்தது வந்து சூரியன் சந்திரன், என்ன திசையில் நிற்கிறீங்க, முப்பது வயசு நாற்பது வயசு அப்படி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூராடம், பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி, அதுக்கப்புறம் உத்திராடம். ஏன் இந்த நட்சத்திரத்தை இங்கே சொல்றேன்னா எல்லாருக்குமே வெறும் ராசி வேலை செய்யாதுங்க. உங்க நட்சத்திரத்துல உள்ளதான் கனெக்டிங் ஆகும், நட்சத்திரத்தில் உள்ள இப்படி கனெக்ட் ஆகும், இப்படி இங்கே கனெக்ட் ஆகும். ஸோ இதுல தசா புத்தி அந்தர சூட்சமும் பிராணம் தற்பரை ஹோரை இப்ப அது வரைக்கும் உள்ள வந்துடணும். ஸோ இது வந்து உங்களுக்கு பொது பலன் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய தசாநாதன் தான் வேலை செய்வார். முப்பது சதவீதம் இப்போ நம்ம சொன்ன பலன் வேலை செய்யும். ஸோ கண்டிப்பாக இது இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.